திருச்செந்தூர் முருகன் கோவில் ராஜகோபுரத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்தில் ஒலித்த கோபுரமணி மீண்டும் ஒலிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. கிபி 18ஆம் நூற்றாண்டில் வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்தில் நாள்தோறும் 12 மணிக்கு நடைபெறும் உச்சிக்கால பூஜை முடிந்து கோபுரமணி ஒலிக்கப்படும். இந்த கோபுரமணி ஒலிக்கப்பட்ட பின்னரே வீரபாண்டிய கட்டபொம்மன் மதிய உணவை உண்டதாக கூறப்படுகிறது. மேலும் உச்சிகால பூஜையை அறிந்து கொள்வதற்காக சுமார் 70 கிலோமீட்டர் தூரமுள்ள திருச்செந்தூர் முருகன் கோவிலிலிருந்து பாஞ்சாலங்குறிச்சி வரை இடைப்பட்ட பகுதிகளான வீரபாண்டியன்பட்டினம், அடைக்கலாபுரம், ஆத்தூர் என பல பகுதிகளில் கல்மண்டபங்கள் அமைக்கப்பட்டு அதில் இருக்கும் மணிகள் வரிசையாக ஒலிக்கப்படும். அவ்வாறு மணிகள் ஒலிக்கப்பட்ட பின்னரே உச்சிக்கால பூஜை நிறைவு பெற்றதை அறிந்து பாஞ்சாலங்குறிச்சி அரண்மனையில் தான் வணங்கிய சுவாமி சண்முகர் மற்றும் வீர ஜக்கம்மாள் தேவிக்கு பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தி பின் மதிய உணவை எடுத்துக்கொள்வார் என கூறப்படுகிறது. இப்படியாய் பெரும் வரலாற்று புகழ்பெற்ற கோபுரமணி மீண்டும் ஒலிக்கப்பட வேண்டும் என முருக பக்தர்கள் தொடர் கோரிக்கைகளை விடுத்து வந்தனர். இதனையடுத்து தற்போது உச்சிக்கால பூஜையின் போது கோபுரத்தில் ஒலித்த பழமையான கோபுர வெண்கல மணி ஹெஸ்எல் நிறுவனத்தின் சார்பில் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு கோபுரத்தின் 9வது நிலையில் பழமை மாறாமல் பொருத்தப்பட்டுள்ளது. கோவில் பணிகள் நிறைவடைந்த பிறகு மீண்டும் பிரம்மாண்ட மணி ஒலிக்க இருப்பதால் பக்தர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.